அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. மாந்த்ரீக பரிகார பூஜை ஒன்று. நமது Uru Manthrigam சேனலில் மாந்திரீகங்கள் பற்றிய நிறைய விஷயங்கள் நம்ம இது முன்னால் பேசியிருக்கோம். இது நாள் வரையும் பல பதிவுகள் கொடுத்துருக்கோம். நம்ம சேனலில் இனி ஒவ்வொரு நாளும் ஒரு பரிகாரங்கள் சொல்ல போகிறேன். தினமும் ஒவ்வொரு பரிகாரங்கள். இந்த பரிகாரங்கள் மாந்திரிக ரீதியாக முழுமையாக பலன் தரக்கூடிய பரிகாரங்கள். பரிகாரத்தில் நம்ம என்ன சொல்கிறோமோ அதை அப்படியே செய்தால் என்ன பிரச்சனைக்காக இந்த பரிகாரம் பண்ணுறீங்களோ அந்த பிரச்சனை விரைவில் தீரும். ஆயிரத்தெட்டு பரிகாரங்கள் சொல்ல போகிறேன். தினமும் ஒவ்வொரு பரிகாரங்கள். அந்த வகையில் பரிகார பூஜை பாகம் ஒன்று. இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய பரிகாரம் கெட்ட வசிய கட்டுகள் உடையும். அது என்ன கெட்ட வசிய கட்டுகள்? கேள்விப்பட்டிருக்கலாம். என் கணவருக்கு புத்தி மாற்றிட்டாங்க, முகமாத்து பண்ணிட்டாங்க, என் கணவர் தன்னுடைய சொந்த புத்தியில் இல்லை, என் மனைவி தன்னுடைய சொந்த புத்தியில் இல்லை, என் மகள் சொந்த புத்தியில் இல்லை, என் மகன் சொந்த புத்தியில் இல்லை, இதுக்கு முன்னால் பாசமாக இருந்தாங்க, இப்போ இப்படி மாறிட்டாங்க, யார் பேச்சோ கேட்குறாங்க, குடும்பத்து மேலே அக்கறை இல்லாமல் இருக்காங்க, யார் மேலேயோ அக்கறையோடு இருக்கார், தேவையற்ற தொடர்புகள்லாம் அவருக்கு வந்துருச்சு, பழக்கங்கள்லாம் வந்துருச்சு, இப்படி நிறைய விஷயங்களை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுக்கெல்லாம் காரணம் தீய வசிய கட்டு. வசியம் அப்படிங்கிறது புனிதமான ஒரு சொல்லுங்க. ஆனால் அந்த வசியத்தை இன்றைக்கி எல்லாரும் தவறான விஷயமாக தான் பார்க்குறாங்க. வசியம் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். ஆனால் அது சில கெட்ட எண்ணம் கொண்ட மனிதர்களால் கெட்ட விஷயமாக பார்க்கப்படுகின்றது. இந்த தீய வசிய கட்டு, கெட்ட வசிய கட்டுகள் ஒரு குடும்பத்தை சீர்குலைத்து விடும். அந்த குடும்பம் நல்லா போயிட்டுருக்கும், குடும்பமே சின்ன பின்னமாக பிரிஞ்சு போயிடும். அப்பேற்பட்ட கெட்ட வசிய கட்டுகள் உடைந்து தனது சொந்த புத்திக்கு திரும்பி வர ஒரு பரிகாரம். பரிகாரத்துக்கு போகிறதுக்கு முன்னால் ஓர் அறிவிப்பு. வருகின்ற மகாலய அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, நமது அறக்கட்டளையின் சார்பாக காசி மயானக்கரையில் ஆத்ம சாந்தி பூஜை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நேரடி அனுமதி நிச்சயம் கிடையாது. மயானக்கரையில் நடக்கின்ற காரணத்தினால் ஆத்ம சாந்தி, மோட்ச சாந்தி, தர்ப்பண சாந்தி நடைபெற உள்ளது. உங்கள் குடும்பத்தில் யாராவது துர்மரணத்தால் உயிரிழந்திருக்காங்களா, அல்லது வயோதிகத்தால் உயிரிழந்திருக்காங்களா? இறந்த முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியதை முறையாக செய்யாமல் இருக்கீங்களா? பித்ருதோஷம் இருக்கா? முன்னோர் சாபம் இருக்கா? இந்த காசி மோட்ச சாந்தி பூஜைக்கு பதிவு செஞ்சுக்கோங்க. குருமுகமாக நாங்கள் ஆத்ம சாந்தி செய்ய போகின்றோம். விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். நான் சொல்கிற பரிகாரத்தை சொல்கிற மாதிரி அப்படியே செய்யணும். யாருக்கு இந்த பாதிப்பு இருக்கோ அந்த குடும்பத்தில் யாராச்சும் ஒருவர் இந்த பரிகாரத்தை செய்யணும். ஐந்து அம்மன் ஆலயத்துக்கு போகணும். ஐந்து அம்மன் ஆலயத்திற்கு ஒரே நாளில் போகணும். அது எந்த நாள் வேணால் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க, எந்த கிழமையை வேணால் தேர்ந்தெடுத்துக்கோங்க, எந்த திதியை வேணால் தேர்ந்தெடுத்துக்கோங்க, உங்கள் சௌகரியம்தான். அஞ்சு அம்மன் கோவிலுக்கு போய் நீங்கள் மட்டும் போனால் போதும், பாதிக்கப்பட்டவரை கூட்டிகிட்டு போகணுன்னு அவசியம் கிடையாது. பாதிக்கப்பட்டவர் இருக்கக்கூடிய குடும்பத்தில் யாராச்சும் ஒருவர் இந்த பரிகாரத்தை செய்யணும். அஞ்சு அம்மன் ஆலயத்திற்கு ஒரே நாளில் சென்று குங்கும பிரசாதம் வாங்க வேண்டும். அது எந்த அம்மனாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அது எந்த கோவிலாக இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் அந்த கோயிலில் தினமும் ஒரு கால பூஜையாச்சும் நடக்கணும், அது பார்த்துக்கோங்க. ஏன்னா தினமும் பூஜை நடக்கக்கூடிய ஆலயத்தில் தான் சக்தி முழுமையாக இருக்கும். அந்த மாதிரி ஆலயத்தில் நீங்கள் பரிகாரம் பண்ணுறதுக்கு வழிபாடு செஞ்சால் தான் அது முழுசாக நடக்கும். சரிங்களா? ஐந்து அம்மன் ஆலயத்திற்கு ஒரே நாளில் சென்று குங்கும பிரசாதம் வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு வரணும். வீட்டுக்கு வந்து ஒரு சின்ன மண் பாத்திரம் அல்லது ஒரு சின்ன மண் தட்டில் அந்த குங்குமத்தை போட்டு பூஜை அறையில் வச்சிருங்க. வச்சிட்டிங்களா? முதல் வேலை முடிஞ்சது. அடுத்த வேலை பூஜை அறையில் அப்படி அந்த குங்குமத்தை வச்சுட்டு அடுத்த நாள்லேருந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து அந்த குங்குமத்துக்கு முன்பாக தீபம் ஏற்றணும். நல்லெண்ணெய் தீபம் வடக்கு திசை நோக்கி ஏற்றி உங்கள் பிரார்த்தனையை வைக்கணும். நீங்கள் எதுக்காக இந்த பரிகாரம் பண்ணுறீங்களோ அந்த பிரார்த்தனையை அந்த குங்குமத்துக்கு முன்னால் நீங்கள் மனசுக்குள்ளேயே சொல்லி மனதார உங்கள் தெய்வத்தை வேண்டணும், உங்கள் வீட்டு தெய்வத்தை வேண்டணும். பதினோரு நாளைக்கு தினமும் இப்படி நீங்கள் வேண்டணும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா? ஐந்து அம்மன் ஆலயத்துக்கு போய் குங்குமத்தை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் ஒரு மண் பாத்திரத்தை அல்லது ஒரு மண் தட்டில் தான் வைக்கணும். வேறு எந்த பாத்திரத்தையும் உபயோகப்படுத்தக்கூடாது. அந்த குங்குமத்தை வச்சிடணும் தனியாக, உங்கள் வீட்டு குங்குமத்தோடு சேர்க்கக்கூடாது. அந்த குங்குமத்தை வச்சுட்டு அடுத்த நாளில் தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிச்சுட்டு அந்த குங்குமத்துக்கு முன்னால் ஒரு விளக்கு போட்டுட்டு, மற்றபடி சாமிக்கு முன்னால் விளக்கு போடுறதும் போடலாம். போட்டுட்டு உங்கள் பிரார்த்தனையை வச்சுட்டு நீங்கள் அன்றைக்கி வேலையை பார்க்க போகணும். பதினோரு நாளைக்கு இப்படி நீங்கள் பிரார்த்தனையை வச்சுட்டு பன்னிரெண்டாவது நாள் எழுந்து குளிச்சுட்டு அந்த குங்குமத்தை எடுத்து யாருக்கு பாதிப்பு இருக்கோ அந்த அவர் நெற்றியில் இட்டு அவரை பொட்டு வச்சுக்க சொல்லுங்கள். பொட்டு வச்சுக்கிட்டு அன்று இரவு ஒரு எலுமிச்சம்பழம் எடுக்கிறீங்க, அதை இரண்டாக அறுக்கிறீங்க, இரண்டு துண்டுகளாக பிரியட்டும். இரண்டு துண்டுகளாக பிரிச்சுட்டு அந்த குங்குமத்தை ரெண்டு பக்கமும் தடவி அந்த குங்குமத்தை கொண்டு பனிரெண்டாவது நாள் அவருக்கு திருஷ்டி கழிச்சிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை உங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரமாக தள்ளி போட்டுட்டு கை கால் கழுவிட்டு வீட்டுக்குள்ளே வந்துடுங்க. இவ்வளவுதான், அந்த வசியை கட்டு உடஞ்சிரும். தீய வசியை கட்டு உடஞ்சிரும். ரொம்ப எளிமையான விஷயம்தான், ஆனால் சக்தி வாய்ந்த பரிகார பூஜை. நம்பிக்கையோடு செஞ்சால் நிச்சயம் நடக்கும். இந்த பரிகார கட்டு உடஞ்சிச்சுன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, அதன் பிறகு அவர் சொந்த ஒரு புத்திக்கு வருவார். என்ன நடக்குது, நம்ம குடும்பத்தில் நம்ம எப்படி வாழ்ந்துட்டுருக்கோம், என்ன போயிட்டுருக்கு, குடும்பத்தில் என்ன பிரச்சனை நடக்குது அப்படிங்கிற அந்த புத்திக்கு வருவாங்க. அதுலேருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இந்த கட்டு உடஞ்சிருச்சுன்னு. நம்பிக்கையோடு செய்யுங்க இந்த பரிகார பூஜையை. மீண்டும் சொல்கிறேன், ஐந்து அம்மன் ஆலயத்துக்கு போகணும், குங்குமத்தை வாங்கணும், வீட்டில் வைக்கணும். பதினோரு நாள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து அதுக்கு முன்னால் விளக்கு போட்டு சாமி கும்பிடணும். பன்னெண்டாவது நாள் அந்த குங்குமத்தை யாருக்கு பாதிப்பு இருப்போ அவங்க நெத்தியில் வச்சு விட்டுட்டு அன்று இரவு அவருக்கு திருஷ்டி கழிக்கணும் அந்த குங்குமத்தை கொண்டு. மீதி இருக்கிற குங்குமத்தை நீங்கள் பயன்படுத்தினா பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது, அம்மன் பிரசாதம் தானே. இந்த பரிகாரத்தை செய்து தீய வசி கட்டிலிருந்து விடுபட்டு ஆனந்தமாய் வாழுங்கள். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நாம் தொடர்ந்து இனி பரிகாரம் சொல்ல போகிறோம். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் ஒரு பரிகாரம் வரும், நிச்சயமாக அந்த பரிகாரம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.